இதுக்கு நம்ம பதிலுக்கு என்ன பண்ணுவோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம இனத்தில் வந்து நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா அது தவறான ஒரு இதாக போயிடும். எங்களை மேலும் தூண்டி விடாமல் கூடிய சீக்கிரம் அவனை கைது பண்ணி இளைஞர்களுடைய ஆத்திரத்தை அடக்கி.
அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நிர்வாகிகளை வாழ்த்தி அண்ணன் sabbani murugan அவர்களை 2 நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவருக்கும், இந்த இளைஞர்களுக்கும், என் அன்பு தம்பிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், பேசுகிறதுக்கு எந்த ஒரு மனிதனும் இது வரைக்கும் பிறக்கலை, அதுக்கு தகுதியானவனும் இல்லை. அதை நம்ம இங்கே ஒரு ஆர்ப்பாட்டமாக அதை உருவாக்கி பண்ணிக்கிருக்கோம்னா அதுக்கு ஒரே காரணம் காவல்துறை இன்னும் அவனை கைது பண்ணலை. இதுக்கு நம்ம பதிலுக்கு என்ன பண்ணுவோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம இனத்தில் வந்து நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா அது தவறான ஒரு இதாக போயிடும், இளைஞர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். அதை நல்ல வழிமுறையில் கொண்டு போகணுங்கிற ஒரே காரணத்தினால இங்கே அமைதியான ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களை மேலும் தூண்டி விடாமல் கூடிய சீக்கிரம் அவனை கைது பண்ணி இளைஞர்களுடைய ஆத்திரத்தை அடக்கி நல்ல வழி கொண்டு வரக்கு வாய்ப்பளித்து எனக்கு மரியாதை செலுத்தி அனைவருக்கும் நன்றி.